நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. மூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்னு சொல்கிறதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஈரோடு மாவட்டம் சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்ங்க. இரண்டுமே வேணுனாலும் பண்ணி தர்றோங்க. தனித்தனியாக ட்ரை மட்டும் வேணாலும் வெட்டு மட்டும் வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு நம்ம வந்து பார்சல் சர்வீஸ் அனுப்புகிறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, Rathimina parcel service, A one parcel சர்வீஸுங்க, ABD இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் பார்சல் இருக்குதோ அதையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. சென்னைக்கு, கன்னியாகுமரிக்கு, எல்லா மாவட்டங்களுக்குமே வந்து பார்சல் மூலிமா அனுப்பிட்டுருக்குறோங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்கறது ஒரு கிரு கன்று கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு டு பாஞ்சு மாதம் ஆச்சுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. காம்புகள் நாலுமே நல்ல மொட்டு காம்பாக அருமையான காம்பு அமைப்புங்க. கிரு கன்று வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க நல்ல ரெட்டை திமிலோட நல்ல பெருவெட்டு கண்ணாக நல்ல கறவைத்திறன் இருக்கிற மாடாக வர்ற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கினாலும் தெளிவுபடுத்தி வாங்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நம்ம பண்ணைக்கு நேரில் வரணும்னா நீங்கள் சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கனாவே போதுங்க. லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. மதியம் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய விற்பனை பதிவு, அடுத்த நாள் நம்ம போடக்கூடிய விற்பனை பதிவு என ஒரே இடத்துல ஒரு பத்து டு பதினைந்து எண்ணிக்கையில் மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாம். உங்களுக்கான சந்தேகங்களுக்கு விளக்கங்களை கேட்டு தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போகலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு இரண்டரை மாதங்கள் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, திமில் நல்ல கூரான திமில் அமைப்புங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான மயிலை கிடாரி கண்ணுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாக என்ன விலையில் விற்குமோ அதே மதிப்பில் தான் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. அதாவது இந்த மாதிரியான கன்றுகளை தேடி வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கன்றுகள் இந்த மாதிரி காங்கேயம் கன்றுகளை நம்ம எடுக்கலை அப்படின்னா இந்த மாதிரியான கன்றுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில்லிக்காக போயிடுங்க. அதாவது தள்ளுவண்டி கடைகளில் போடக்கூடிய பீஃப் சில்லி இந்த மாதிரியான இதுங்களுக்கு இந்த மாதிரியான இளம் கன்றுகளுடைய கறிகள் தான் பயன்படுத்தப்படுதுங்க. அதனால் வளர்ப்புக்கு வாங்கி வளர்க்கணும், சந்தை மதிப்பிலே வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். பால் கொடுத்தும் வளர்க்கலாம். இல்லை நீங்கள் தவிடு பிணைஞ்சு வச்சிங்கனாலும் போதுங்க. ஒரு நூறு கிராம் டு இரநூறு கிராம் கடலை புண்ணாக்கு முதல் நாள் இரவு ஊற வைங்க. அந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே அடுத்த நாள் காலைல ஒரு நூறு கிராம் நெல் உமித்தவிடு போடுங்க. கொஞ்சமாக நாட்டு சக்கரை கல் போட்டு பெசறனாப்பில் உருண்டையாக உருட்டி வச்சிங்கனாலே போதுங்க. கண் அருமையாக சாப்பிட்டுக்குங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு சிமெண்ட் தொட்டியில் ஒரு மூணு டு நாலு லிட்டர் தண்ணி பிடிக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி வைங்க. ஏதாவது ஒரு நேரம் வந்து பார்த்திங்கன்னா தாது உப்பு கலவை கட்டிங்க, அரை கிலோ ஒரு கிலோ அந்த அளவுகளில் கிடைக்கிற தாது உப்பு கலவை கட்டிகளில் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் வாங்கி கன்றுகளுக்கு வச்சிங்கன்னா உடலில் ஏற்படக்கூடிய மினரல் மிக்ஸ் மினரல் சால்ட் டெஃபிஷியன்சியை அது வந்து போக்குங்க. கன்றுக்கு முகரை போட்டிருக்கிறோங்க. இது வரைக்கும் கழுத்து கயிறில் இருந்தது. முகரை போட்டதுனால அந்த புதுவித உணர்வுக்காக ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி இப்படி ஆடுற மாதிரி இருக்குங்க. ஆனால் கன்று தரத்தில் அருமையான கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டரை மாதம் ஆச்சுங்க. விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. தரமான கிடாரி கன்று தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நம்ம கை பக்குவத்துக்கு நம்ம இந்த தரத்தில் வாங்கி நீங்கள் கொண்டு வந்துடலாமுங்க. அடுத்தது நீங்கள் வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. ஒன்று வந்து காளைக்கன்றுங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. ரெண்டுமே வந்து ஜோடி கன்றுங்க. காளை கிடாரி கன்று ரெண்டு ஜோடியாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணாலும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. காளைக்கன்று வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கிடாரி கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுழி இருக்குதுங்க. மற்றபடி வேறு தப்பு அப்படிங்கிறது, அதாவது கழிப்பு சு கழிப்பு சுழிங்கிறது வந்து காளைக்கண்ணுக்கு எதுவும் இல்லைங்க. குறைப்பழுது எதுவும் இல்லை, பல் குறைபாடு எதுவும் இல்லை. கிடாரி கண்ணுக்கு மட்டும் சுழி இருக்குதுங்க. வளர்ப்புக்கு ரெண்டு கண்ணையும் காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க, ஒரு காளைக்கன்று கிடாரி கன்று குறைஞ்ச விலையில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. ரெண்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. காளைக்கன்று தனியாக வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாம், பத்தாயிரம் ரூபாய். கிடாரி கன்று தனியாக வேணும்னா தேர்வு செஞ்சுக்கலாம், எட்டாயிரம் ரூபாய். ஜோடியாக வேணும்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. சுழிகள் நம்ம பார்க்குறதில்ல. எங்களுக்கு வந்து ஒரு காளைக்கன்று கிடாரி கன்று வீட்டுக்கு வந்து குறைஞ்ச விலையில் காங்கேயங்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க ஜோடியாக தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். ஜோடியினுடைய விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க செவலை கன்று கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டு ஆறு மாதம் வயசாகிடுச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. கண் இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாடு பால் வற்றிட்டதுனால கண்ணை மட்டும் பிரித்து கொடுத்துட்டாங்க. அஞ்சு டு ஆறு மாதம் ஆச்சுங்க. தவிடு காட்டணுங்கிற தவிடு காட்டணுங்கிற அவசியம் மட்டும்தான், பால் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. சுழி சுத்தமான கன்று, குறைஞ்ச விலையில் செவலை கன்று கிடாரி கன்று தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த செவலை கிடாரி கன்றுனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சந்தை மதிப்பாக நம்ம சொல்கிற விலை மட்டும்தானுங்க. இதற்குன்னு வந்து தனியாக வளர்ப்புக்குன்னு ஒரு விலை அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. அஞ்சு டு ஆறு மாதம் ஆன செவலை கன்று கிடாரி கன்று விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு மாடுகள் கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், உங்களுடைய சந்தேகங்களுக்கான கேள்வி எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறவங்க பண்ணிங்கன்னா அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் வேண்டாங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லிடலாங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் கழித்து, மூணு நாள் கழித்து, ஒரு நாலு நாள் மெயின்டெனன்ஸ் வச்சுருக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு சூழல்னால வேண்டான்னு இது மாதிரி சொல்லும்போது அந்த மாடு கண்ணை எங்களால் திருப்பி மறு விற்பனை செய்ய முடியலைங்க. ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் சொல்கிறது அதுதாங்க. என்னென்னா மாடு கண்ணை விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா வாங்க. அப்படியே அட்வான்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேண்டான்னு ஒரு அர்த்தம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரத்தில் சொல்லிடுங்க. நம்ம வந்து அந்த மாடு கண்ணை வேற ஒருத்தருக்கு மறு விற்பனை செஞ்சிடலாமுங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையுமே வந்து நம்ம அட்வான்ஸ் வாங்கிட்டாலே அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் விற்பனை ஆயிடுச்சுங்கிறத தான் நம்ம குறிப்பிட்றோம். வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார் வந்து பராமரிக்கிறாங்களோ அவங்ககிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு மாடுகள் கன்றுகளுக்கு அட்வான்ஸ் பண்ணுங்கள். இதை நம்ம வந்து எல்லா வீடியோக்களுமே சொல்கிறோங்க. எங்களால் முடிஞ்சது ஒரு மாடோ கண்ணோ வந்ததுன்னா அதுக்கு கயிறு மாற்றி கொடுக்குறோம். வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கறி எல்லாமே புதுசு போட்டு கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடு நம்ம வீட்டுக்கு வந்ததுன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுருந்தா மேக்ஸிமம் நம்ம அனுப்புகிறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு நாலு நாள் அஞ்சு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவை ஏற்றுக்கிறோம். நம்மகிட்ட மாடு வாங்குறவங்க ஒரு ரெண்டு மாதத்துக்கு குடல் புழு நீக்கம் பண்ண வேண்டாம், ஒரு ஆறு மாதத்துக்கு கயிறுகள் மாற்ற வேண்டாங்கிறத நம்ம தான் வந்து முடிஞ்ச வரைக்கும் அதை தெளிவுபடுத்தி தான் அனுப்பிச்சிட்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. மயில மாடுங்க. மயிலை சினை ஊசி போட்டிருக்குதுங்க. இன்னும் வந்து சினை உறுதி செய்யப்படவில்லைங்க. காங்கேயம் சினை ஊசியில் மயிலை மாட்டினுடைய சினை ஊசி தான் போட்டிருக்காங்க. போட்டு ஒரு இருபது நாள் தான் ஆகுதுங்க. இன்னும் வந்து சினை வந்து உறுதி செய்யப்படவில்லைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். வளர்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மாடு விற்பனைக்காக போட்டிருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விற்ப விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வளர்ப்புக்கு போகணும் ஒரு மாடு, யாரோ ஒருத்தவங்க போய் நல்லபடியாக வளர்க்கணும், கோமியம் சாணத்துக்காக பயன்படுத்துகிறவங்க, இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. கன்று போட்டுதுன்னா காங்கேயம் கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நேரம் ரெண்டு லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்கும் ரொம்ப சாதுவான மாடுங்க. விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க. ரெண்டு பல் மயிலை கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை. கன்று வந்து பார்த்திங்கன்னா மயிலை கன்று கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. தலையீத்து ரெண்டு பல் மயிலை கிடாரி மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். நேரம் காலையில் ஒரு லிட்டர், சாயங்காலம் ஒரு லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடு, ஒரு இருபது நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் ஒரு லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாம். கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. குறைஞ்சபட்ச குறைந்த பட்ஜெட்டில் காங்கை மாடு வேணும்னு எதிர்பார்க்குறவங்க, கிடாரி கன்று மாடாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க, கால் அணைக்காத மாடாக இருக்கணும், பல்லு பாக்கி மாடாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இந்த ரெண்டு பல் தலையீத்து மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் மாடு வேணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோவில் வர்ற ரெண்டு மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுகள்ங்க. போன ஈத்தில் நம்ம கொடுத்த மாடுகள் தான் ரெண்டுமே வந்து மீண்டும் சினை பண்ணி அங்கனால அவங்களால பார்க்க முடியல அப்படிங்கிறதுக்காகத்தான் மீண்டும் நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த வீடியோ பதிவில் முதல்ல பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலையீத்து நாலு பல் நிறை சினையாக கொடுத்தோமுங்க. காலையில் ஆறு, சாயங்காலம் அஞ்சு, பதினோரு லிட்டர் பால் அவங்க கறந்துருக்குறாங்க. அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாமுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்ல இருந்து கடைப்பல் வருதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. வட இந்திய சினை ஊசி போடப்பட்டிருக்குதுங்க. நல்ல பெரும் மாடுங்க, வண்டி ஏறுதாட்டு இருக்குங்க மாடு. கறவைக்கு ஒழுக்கமான மாடு, கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் கறக்கலாம். தலையீதுலேயே காலையில் ஆறு, சாயங்காலம் அஞ்சு, பதினோரு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. ஏற்கனவே ஒரு மாடு வச்சுருக்கிறவங்க அந்த மாடு பால் வற்றும் போது கறவையில் ஒரு மாடு வேணும்னு எதிர்பார்க்குறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. சினை அப்படின்னு சொல்கிறதுக்காக தனிப்பட்ட விலை எதுவும் கிடையாதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. சந்தைக்கு சினை இல்லைன்னு கொண்டு போய் நம்ம விற்றாலும் அதே விலைக்கு விற்குங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து ஆறு மாதம் சினை மாடு வளர்ப்புக்கு போகணும், நல்ல கறவைத்திறன் இருக்க மாடு, இளம் பொருளான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம போடுற வீடியோ வந்து நிறைய நண்பர்கள் வந்து காலதாமதமாக பார்க்கறதுக்கு காரணம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறது தாங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டீங்கனாலே ஒவ்வொரு முறையும் வந்து வீடியோ போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் உங்கள் ஃபோனில் வரும். உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. நாள்தோறும் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து இரண்டு முப்பது வரை ஒரு பதிவும், மாலை வீடியோ இருந்ததுன்னா சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே ஏழு மணிக்குள்ளே ஒரு பதிவு என இரண்டு விற்பனை பதிவுகளை நம்ம தனித்தனியாக போட்டுட்டு வர்றோம். இரண்டுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள், பதிவுக்கான நாள், நேரம் எல்லாமே குறிப்பிட்டு போடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளும் பதிவுகளுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு தேர்வு பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, ரெண்டாவது ஈத்து கிர் மாடுங்க. ஐந்து மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. ரெண்டாவது ஈத்தில் நம்ம கொடுத்தோமுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எட்டு வரைக்கும் சாயங்காலம் ஏழு வரைக்கும் பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குறாங்க. ஆனால் நாங்கள் சொன்னது வந்து ஒரு பன்னிரெண்டு லிட்டர் சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து அவங்க பாஞ்சு வரைக்கும் கறந்துருக்குறாங்க. சினை வந்து உறுதிங்க. வட இந்திய சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. இதுவும் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. பல்லு பாக்கியில் சினை உறுதியோட கறவைக்கு கால் அணைக்காமல் நல்ல கறவை திறனோட ஒரு இளம் சினை மாடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாவது ஈத்து, பல்லு ஆறு பல்லு, அதாவது ரெண்டு பல்ல நம்ம கொடுத்தோமுங்க. இப்போ வந்து நாலு முடிஞ்சு ஆறாம் பல் வருது.
கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் கறக்கலாம். அவங்க வந்து ரெண்டாவது ஈத்தில் எட்டு ப்ளஸ் ஏழு பதினஞ்சு லிட்டர் வரை கறவை கறந்துருக்குறாங்க. குறைஞ்சபட்சம் எப்படி பராமரித்தாலும் ஒரு பத்து லிட்டர் கறக்கலாமுங்க. அதுக்கு மேலே பாஞ்சு வரைக்கும் கறக்கிறது நம்மளுடைய பராமரிப்பு தானுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.